Welcome students. இந்த வீடியோவில் பாடம் பதினெட்டு கணிப்பொறியியல் தமிழ். இது வந்து பதினொன்றாம் வகுப்பில் கம் Computer science புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய book back answers பார்க்கலாம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் இரநூத்தி எண்பத்தி எட்டில் இருக்குது. இரநூற்றி எண்பத்தி எட்டில் பாருங்கள். இரநூத்தி எண்பத்தி எட்டில் இந்த மூணு தான், கூகுள், பிங், யாகு, இந்த மூணு மட்டும் எழுதணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர். செகண்ட் ஆன்சர் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இதிலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணுங்க. தேர்டுடைய ஆன்சர் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இதிலேருந்து இது வரைக்கும் மூணாவது கொஸ்டின் ஆன்சர். ஃபோர்த்துடைய ஆன்சர் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இருக்குது. பாருங்கள், இதிலேருந்து இது வரைக்கும் ஃபோர்த்துடைய ஆன்சர். ஃபிஃப்த்துடைய ஆன்சர் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணில் இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி மூணில் இதிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் மார்க் பண்ணணும். அவ்வளோதான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பதினெட்டாம் பாடம் முடிஞ்சிட்டு இந்த புக் ஃபுல்லுமே நான் எழுதிட்டேன். நம்ம வீடியோ போட்டாச்சு. நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்து பார்த்துடுங்க. Thanks for வாட்சிங்.